சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அரசியல் பிரச்சாரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். தற்பொழுது அதிமுக சார்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் ஓ பன்னீர்செல்வமும் தற்பொழுது சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். குறிப்பாக தேர்தல் ஆணைய முடிவிற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்குத்தான் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் பதவி உரியது, அதை மீறி யாரும் செயல்பட முடியாது என்று நீதிமன்றம் மூலமாக தீர்ப்பு வந்தால் முழுமையாக அதிமுகவை ஓ பன்னீர்செல்வம் கைப்பற்றி விடுவார். எதிராக தீர்ப்பு வந்தால் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட புதிய கட்சியின் கொள்கைகளையும் கூட்டணிகள் பற்றியும் பிரச்சாரங்களையும் மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார். ஏனென்றால் தேர்தல் நடைபெறுவதற்கு ஒன்பது மாதங்கள் மட்டும்தான் இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனியாக போட்டியிட்டால் வெற்றி அடைவது உறுதியா என்ற ஒரு கேள்வியும் உங்களுக்கு எழலாம். ராமநாதபுரம் தொகுதியில் மக்களவைத் தேர்தலில் இரண்டாவது இடம், அதிமுகவின் வேட்பாளர் மூன்றாவது இடம். இதற்கு முக்கிய காரணம் மக்கள் வைத்திருந்த நம்பிக்கை, விசுவாசம். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு வைத்த விசுவாசம், பதவி பறிக்கப்பட்ட போது கூட சசிகலாவிற்கு வைத்த விசுவாசம்தான் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஓ பன்னீர்செல்வத்தை எப்படியாவது தனது கட்சியில் இணைத்துவிட வேண்டும், ஒன்று கூட்டணியாவது இணைக்க வேண்டும், இல்லை என்றால் தவெகவில் ஒரு முக்கிய பதவியை கொடுத்து ஓ பன்னீர்செல்வத்தை இணைக்க வேண்டும் என்ற முயற்சியிலும் விஜய் அவர்கள் இருப்பதாக தெரிய வருகிறது. பதவிதான் முக்கியம் என்றால் எப்பொழுதோ பாஜகவிலோ அல்லது திமுகவிலோ இணைந்திருப்பார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதிமுகவின் நலனுக்காகவும் அதிமுகவின் வளர்ச்சிக்காகவும் தான் தற்பொழுது வரை செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இன்னும் ஒரு சில வாரங்களில் இறுதியான முடிவை வெளியிடுவார். அதனைத் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வத்தின் பிரச்சாரம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எங்கு முடிகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓ பன்னீர்செல்வம் இல்லாமல் அதிமுக வெற்றியடைவது கடினமா அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான கூட்டணி வெற்றியடையும், ஓ பன்னீர்செல்வம் தேவையில்லை என்று நினைக்கிறீர்களா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.